ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்? கேவலமா இருக்கு. வெக்கமால உங்களுக்கு? பாஜக இப்போ பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. மறந்துடாதீங்க பாஜக, உங்களுடைய கவுண்ட் டவுன் ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிச்சிடுங்க.
அது வேற வாயி.
இல்ல விமர்சனம் அதான் சொன்னேனே, பாஜக மேல இருக்குது விமர்சனம் எல்லாமே வந்து எதிர்கட்சியில இருக்கிறதுனால ஒரு கட்டாயம் சூழ்நிலை எங்களுக்கு இருந்தது. உங்களுக்கு வந்து அதுல திருப்தி இல்லைனாலும், உங்களுக்கு அதுல வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைனாலும் நீங்க வந்து எதிர்த்து தான் ஆகணும். Because that is a party line.
இது நாரவாயி.
Go corona go, go corona go. தனியா உட்காந்துட்டு யோகா பண்ணிட்டு இருப்பாரு. மானுக்கு சாப்பாடு போடுவாரு, மயிலுக்கு சாப்பாடு போடுவாரு, பக்கத்துல ஒரு புறா வரும் அதுக்கு சாப்பாடு போடுவாங்க. யோ முதல்ல ரோட்ல போடுற மக்களுக்கு சோறு போடுங்கய்யா. கஷ்டப்பட்டு சாப்பாடு இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மக்கள், அவங்களுக்கு சோறு போடுங்க. சோறு போடுறதுக்கு ஒரு வழி கொடுங்க. பாஜக இருக்கிற பெண் தலைவர்கள் எங்க? எங்க ஸ்மிருதி இரானி எங்க? நிர்மலா சீதாராமன் எங்க? ஏன்னா காங்கிரஸ்க்கு இருக்கிற தைரியம் இந்த நாட்டுல வேற எவனுக்கும் கிடையாது. ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்? கேவலமா இருக்கு. வெக்கமால உங்களுக்கு? ஆள் இல்லாத கடையில டீ ஆத்திட்டு அந்த டேர்னல்ல வந்து கையை ஆட்டிட்டு போயிட்டே இருக்காரு. யார் இருந்தா அந்த டேர்னலுக்குள்ள? தைரியம் தான் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி மாதிரி நடு ரோட்ல இறங்கி காப்பாத்துங்க மக்களை. எப்படி திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் கட்சி சேர்ந்து ஆட்சி புடிக்கல தமிழ்நாட்டுல பாருங்க. நீங்க பாஜக இப்போ பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. மறந்துடாதீங்க பாஜக, உங்களுடைய கவுண்ட் டவுன் ஆரம்பிக்குது. என்ன ஆரம்பிச்சிடுங்க. உங்களுக்கு பதில் கூடிய சீக்கிரத்தை தெரியும்.
பாஜகவுக்கு எதிராக சொன்னீங்க. இந்த ஒரு 3 நாள்ல இந்த ஒரு மாற்றமா இல்ல முன்னாடி எடுக்கப்பட்ட முடிவா?
ஆமாங்க, முடிவு முன்னாடியே எடுக்கப்பட்ட முடிவு. ஆனா என்னன்னா இருக்கிற இடத்துக்கு விசுவாசம் காட்டணும். இருக்கிற இடத்துக்கு அப்போ ராஜினாமா கொடுக்கல நானு. இருக்கிற இடத்துல விசுவாசம் காட்டணும். அங்க இருந்துட்டு நான் வந்து வேற யாருக்கும் சாதகமா பேச முடியாது. சோ அந்த லாயல்ட்டி, அந்த விசுவாசம் இருந்தது. அதனாலதான் அங்க இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு சாதகமா தான் பேசினேன். அப்போ தவறாக படும்போது நிச்சயமாக நானே சொல்றேன், அவங்களுக்கு ரொம்ப எதிராக நான் பேசியிருக்கேன், ரொம்ப கடுமையாக அவங்களை விமர்சிச்சிருக்கேன்.
ஐயோ ஐயோ, முதல்ல ரோட்ல போடுற மக்களுக்கு சோறு போடுங்கய்யா.
ஆனா போக போக நாட்டுக்கு எது நல்லதுன்னா புரியுது. பாத்துவாங்க.
ஏதாவது சில விஷயங்கள் சொல்ல முடியுமா? பாஜக இது நல்லது பண்ணிருக்காங்க, இந்த ரீசனுக்காக தான் இணையறேன்ற ஏதாவது?
இல்ல நான் சொல்றேன், இது வரைக்கும் நான் வந்து நிறைய குற்றச்சாட்டுகள் உங்களுக்கு வந்து கட்சி ரீதியாக, ஏன்னா நீங்க வந்து எதிர்கட்சியா இருக்கும் போது உங்க வேலையே வந்து ஒரு தவறுகள் கண்டுபிடிச்சிட்டு அவங்கள பத்தி பேசணும். ஆளுங்கட்சி வந்து விமர்சிக்கிறதா ஒரு எதிர்கட்சியோட பேசிக் ரூல்.
பாஜக இப்போ பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. பாஜக இப்போ பயத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. ஜாதி மதம் வச்சுட்டு எவ்வளவு நாளைக்கு தான் உங்களால அரசியல் பண்ண முடியும்? கேவலமா இருக்கு. வெக்கமால உங்களுக்கு?
அதுதான் நான் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா அதனால பல முறையும் இப்போ மட்டும் இல்ல, அந்த NEP மசோதா மட்டும் இல்ல, அதுக்கு முன்னாடி வந்து பல முறை நான் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு நேரடியாவே நன்றி சொல்லியிருக்கேன், அமித்ஷா அவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கேன். சோ அந்த வகையில வந்து ஒரு கட்சியில இருக்கிறோம், ஒரு எதிர்கட்சியில இருக்கிறோம், எல்லா விஷயங்கள் வந்து உறுத்து பார்த்துட்டு நீங்க எதிர்க்கிறதுக்காக தான் எதிர்க்கணும்னு இருக்கக்கூடாது. நல்ல விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக அதை பாராட்டணும், அதை தட்டி கொடுக்கணும். அந்த வகையில பாத்தீங்கன்னா நான் பல பல தடவை வந்து பாஜகவை வந்து ஆதரிச்சு பேசியிருக்கேன்.
ஐயோ முதல்ல ரோட்ல போடுற மக்களுக்கு சோறு போடுங்கய்யா.
சோறு போடுறதுக்கு ஒரு வழி கொடுங்க.
எனக்கு என்னன்னா நாட்டுக்கு என்ன நல்லது பண்ணிருக்கீங்க? இப்ப பாஜகவுக்கு நீங்க வந்து எதிர்கட்சியில இருக்கும்போது பல விஷயங்கள் நீங்க தாக்கி பேசியிருக்கேன், நான் பேசியிருக்கேன்.
மறந்துடாதீங்க பாஜக, உங்களுடைய கவுண்ட் டவுன் ஆரம்பிக்குது, என்ன ஆரம்பிச்சிடுங்க.
இருந்தாலும் இது வரைக்கும் பாஜக மேல எந்த வகையிலையும், எந்த தலைவர் மீது எந்த வகையிலையும் எந்த வந்து ஊழல் எதுவுமே இல்ல. நீங்க வந்து சட்ட ரீதியாக என்ன இருக்கு அதை சந்திக்கலாம். எல்லாமே நீங்க வந்து பின்னாடியில இருந்து பேசிட்டு இருக்க, இதுல எந்த தவறு இருக்கு, அந்த மசோதால அந்த தவறு இருக்கு, மசோதால தவறு இருக்குன்னா நீங்க பார்லிமெண்ட்ல இருக்கும்போது அது உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு மெஜாரிட்டி இல்ல. மெஜாரிட்டி ஏன் இல்லைன்னா மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கல. மக்கள் ஏன் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா மக்களுக்கு உங்க மேல நம்பிக்கை இல்ல. யார் மேல நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு தான் மறுபடியும் வந்து போன வருடம் அவங்கள ஜெயிக்க வச்சிருக்காங்க. பிரதமர் மோடி அவர்களை மீண்டும் ஜெயிக்க வச்சிருக்கிறாங்கன்னா அவர் மேல மக்கள் வச்சுக்கிற நம்பிக்கை. பாஜக இணையும் போது பாஜக இருக்கிறவங்களுக்கும் தெரியும், தலைமையில தெரியும் நான் எப்படிப்பட்டவன். முருகன் அவர்கள் கூட இருக்கிறாரு, முருகன் அவர்களுக்கும் தெரியும் என்னை பத்தி தமிழகத்துல.
இத்தனை நாள் நீங்க பண்ண விமர்சனம் அப்படியே இருக்கா இல்லையா?
இல்ல விமர்சனம் அதான் சொன்னேனே, பாஜக மேல இருக்குது விமர்சனம் எல்லாமே வந்து எதிர்கட்சியில இருக்கிறதுனால ஒரு கட்டாயம் சூழ்நிலை எங்களுக்கு இருந்தது. நீங்க வந்து ஒரு நேஷனல் ஸ்போக்ஸ் பர்சனா இருக்கும்போது, அந்த கட்சியில இருக்கும்போது வேற வழி இல்ல. உங்களுக்கு வந்து அதுல திருப்தி இல்லைனாலும், உங்களுக்கு அதுல வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைனாலும் நீங்க வந்து எதிர்த்து தான் ஆகணும். Because that is a party line.
பாஜக இருக்கிற பெண் தலைவர்கள் எங்க? எங்க ஸ்மிருதி இரானி எங்க? நிர்மலா சீதாராமன் எங்க? ஏன்னா காங்கிரஸ்க்கு இருக்கிற தைரியம் இந்த நாட்டுல வேற எவனுக்கும் கிடையாது, எவனுக்கும் கிடையாது.
வரல. அப்ப அவரை வந்து எப்படி நல்ல பிரதமர்னு சொல்ல முடியும்? இப்ப மட்டும் நீங்க 15 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா எல்லா அக்கௌண்ட்லயும் வந்துருச்சு, அதனால அவர் நல்ல பிரதமர்ன்றனால நீங்க பாஜகவுல
இல்ல, கண்டிப்பாக வரல. அதுவும் வந்து அமித்ஷா அவர்கள் வந்து அதுக்கு நேரடியாவே வந்து சொல்லியிருக்கிறாரு, ஏன் அந்த 15ல வரல.
இல்ல உலகத்துல அத்தனை பேர் படிக்காத முட்டாள் நினைச்சிட்டு இருக்கீங்களான்னு கேக்குறேன்.
தேர்தல் நேரத்துல அவர் அது பேசியிருந்தாரு. ஆனா அதுக்கப்புறம் இந்த நாட்டுக்கு எவ்வளவு நல்ல விஷயங்கள் நான் கேட்கிற அந்த 15 லட்சம் நம்ம சொல்றோம். ஆனா இது வரைக்கும் ஒரு ஊழல்
15 லட்சம் ரூபா வராட்டாலும் பரவாயில்லன்றீங்களா?
மேடம், அப்ப இந்த ரஃபேல்ல நீங்க பேசுனதெல்லாம் இல்லையா? அப்போ ரஃபேல்ல ஊழல் இருக்குன்னு சொன்னதெல்லாம் இல்லையா?
தம்பி இருப்பா.
அப்போ?
என்னங்க, எங்க தலைவர் அப்ப ராகுல் காந்தி அவர்கள் சொன்னாரு, ஒரு எதிர்கட்சியில இருக்கேன் சொல்லிதானே ஆகணும். அப்படி சொன்னீங்கன்னா நீங்க காங்கிரஸ் வந்த தேர்தலில் பல விஷயங்கள் வந்து வாக்குறுதி கொடுத்திருக்கோம். எல்லாத்தையும் வந்து நாங்க வந்து நிறைவேற்றிட்டுமா?
நீங்க சொன்னீங்க பாஜக நாட்டுக்கு ரொம்ப நல்லது பண்ணிருக்கு, அதனால பாஜக ஜாயின் பண்ணுங்க. தமிழ்நாட்டுக்கு பாஜக என்ன நல்லது பண்ணிருக்கு? காவிரி பிரச்சனையில கர்நாடகாவோட போயிருக்கு, முல்லை பெரியார் பிரச்சனையில கேரளாவோட போயிருக்கு, பாலார் பிரச்சனையில ஆந்திராவோட போயிருக்கு. உங்களுக்கு தமிழ்நாட்டுல பிஜேபி இதுவரை என்ன செஞ்சிருக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க?
தமிழ்நாடு மக்களுக்கு இனிமேதான் ஆரம்பிக்கணும். இப்பதான் நான் வந்திருக்கேன்.
இல்ல உங்களுக்கு சேர்ந்ததுக்கு முக்கிய காரணம் இத்தனை நாளா துரோகம் பண்ண பாஜக நீங்க தமிழ்நாட்டுல ஜாயின் பண்ண
தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு இந்தியாவில தானே, தமிழ்நாடு இந்தியாவில தானே இருக்கு. தமிழ்நாடு தனி நாடு கிடையாது, தமிழ்நாடு இந்தியாவில இருக்கு. இந்தியாவுக்கு நல்லது பண்றோம். ஒவ்வொரு தடவை ஸ்டேட்டுக்கு தான் வருவோம். இப்ப ஸ்டேட்டுக்கு இந்த தடவை முருகன் அவர்கள் இப்பதான் முருகன்.
20 வருஷமா இந்த 6 வருஷமா பதவியில் இருக்கிற பாஜக பண்ண.